Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து இந்த காலத்தில் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கை வந்து உடஞ்ச மாதிரி தான். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங் யூஸ் பண்ணுற பால் பேக்கெட்லேருந்து நம்ம பழைய சாதம்லேருந்து எல்லாமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் அடைச்சிருவோம். ஸோ அந்த காலத்தில் அது மாதிரி கிடையாது, ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தான் ஸோ எல்லாத்தையுமே அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. எந்த ஒரு காய்கறியும் வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜ் அந்த எதுவுமே அந்த காலத்தில் இல்லை. ஆனால் இந்த காலம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜ் இருந்தால் தான் நம்மளால் இருக்கவே முடியும், நம்ம திங்ஸ் எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததில் தப்பு இல்லை. ஆனால் இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் என்னென்ன வைக்கணும் என்னென்ன வைக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம சின்ன சின்ன விஷயம் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து பிற்காலத்தில் பெரிய ஒரு விளைவாக வந்து நிற்கும். ஸோ என் ஃப்ரிட்ஜில் என்னென்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் தான். ஸோ வெங்காயம் வந்து கண்டிப்பாக வைக்கவே கூடாது. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மார்னிங் வந்து சமைக்க வந்து வெங்காயம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவாங்க, நைட்டே கட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ மார்னிங் யூஸ் ஆகும் அப்படின்னு. ஸோ அப்படி வைக்கவே வைக்காதீங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக ஸ்மெல் ஆகி ஃபுல்லாக அந்த வெங்காயத்தில் ஃபுல்லாக பாக்டீரியாஸ் வந்து உருவாகிரும். ஸோ அதை எடுத்து மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு ரொம்பவே கேடு விளைவிக்கும். இன்னொன்று வந்து இந்த வெங்காயத்தை வெளியே வைங்க. வெளியே வைக்கும்போது கூட உருளைக்கிழங்கு பக்கத்தில் வெங்காயத்தை வைக்கக்கூடாது. ஸோ ஏன் அப்படின்னா உருளைக்கிழங்கு உள்ள ஈரப்பதம் வந்து வெங்காயத்தை சீக்கிரமாக அழுகிறதுக்கு வந்து சீக்கிரம் உண்டாக்கிரும். அதனால உருளைக்கிழங்கு பக்கத்தில் வைக்காதீங்க. சும்மா கொஞ்சம் காத்தோட்டமாக நீங்கள் வெளியே ஒரு பேப்பரில் வச்சா கூட வெங்காயம் வந்து நல்லா இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து வெங்காயம் வைக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு தான். ஸோ பூண்டு வந்து காய காய தான் அதோட டேஸ்ட் வந்து அதிகரிக்கும். ஸோ பூண்டு ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கவே கூடாது. ஸோ வெளியே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த காய காய அதோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், நம்ம குழம்புல போடும்போதும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது சீக்கிரம் அழுகவும் ஆகும். இன்னொரு சமயம் அதோட சத்து எல்லாமே வந்து முழுமையாக நமக்கு வந்து கிடைக்காது. அடுத்தது முட்டை தான். ஸோ முட்டை மேலே வந்து இயற்கையாகவே வந்து மேலே வந்து பாக்டீரியாஸ் இருக்கும் அந்த ஓட்டு மேலே. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அந்த பாக்டீரியா வந்து மறுபடியும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுமே தவிர அழியாது. ஸோ முட்டையை முடிஞ்ச அளவு ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியே வைக்கிறதே நல்லது. அடுத்தது வாழைப்பழம் தான். ஸோ பழுத்த பழமாக இருந்தாலும் சரி பழுக்காத பழமாக இருந்தாலும் சரி ஃப்ரிட்ஜில் வந்து வாழைப்பழத்தை வைக்காதீங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து வீணாக போயிடும். ஸோ வாழைப்பழத்தை வைக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவகேடோ பழம் தான். ஸோ நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது பழுக்காமல் வாங்குவோம். ஸோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து பழுக்கவே பழுக்காது. அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து வீணாகுமே தவிர அது பழுத்து வந்து நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்காது. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கும். ஸோ அவகேடோ கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான். ஸோ கத்திரிக்காயும் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து அது கெட்டு போயிடும். ஸோ முடிஞ்சளவு நம்ம வெளியில் வச்சாலே ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து கத்திரிக்காய் வந்து இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா தேன் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து தேனை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறீங்க. ஸோ தேன் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. ஸோ நீங்கள் வெளியே டைட்டாக வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாலே போதும், தேன் வந்து சூப்பராக அப்படியே அதே டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அது சி ரொம்ப வந்து டைட்டாகி அதோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்சளவு தேனை வைக்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். ஸோ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாகவே நம்ம மண்ணிலேருந்து கிடைக்கிறதுனால ஈரப்பதத்தோடு தான் இது இருக்கும். ஸோ அதை நீங்கள் வெளியில் வச்சாலே நல்ல ஒரு அதை சத்தோடு நல்லபடியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சீக்கிரம் வந்து உருளைக்கிழங்கு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து உருளைக்கிழங்கு முடிஞ்சளவு வைக்காதீங்க. அடுத்தது முலாம்பழம் தான். ஸோ முலாம்பழத்தையும் நம்ம முழுசாக வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ ஒருவேளை நீங்கள் நிறைய பழம் வாங்கிட்டேன் வேஸ்ட் ஆக போகுது அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் நல்லா வந்து அடைச்சிட்டு அப்படி வைக்கலாம். ஸோ அப்படி வச்சாலும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம். ஸோ இதுவுமே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்து சாப்பிட முடியல அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே வந்து ஓப்பனில் வைப்பாங்க. ஸோ இது மாதிரி வந்து வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா அதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். ஸோ நான் முலாம்பழத்துக்கு சொன்ன மாதிரி தர்பூசணி பழத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் அடைச்சி வச்சுட்டு அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த துளசி, அப்புறம் மருத்துவ குணமுள்ள கத்தாழை, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் டக்குன்னு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ அப்படி வைக்கும்போது அதோட மருத்துவ குணம் வந்து ஃபுல்லாக போயிடும். நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாலும் எந்த வித பயனும் இல்லை. ஒருவேளை நீங்கள் துளசி வந்து எனக்கு சீக்கிரம் கெட்டு ஒரு மாதிரி ஆகிடும் அதனால நான் வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வெளியே ஒரு ஈர துணியில் வந்து அதை பேக் பண்ணி அப்படி வைக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதோட மருத்துவ குணம் எல்லாமே அப்படியே இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் மருத்துவ குணம் உள்ள எல்லா இலைகளும் இப்படி ஃப்ரிட்ஜில் வந்து வைக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி பழம் தான். ஸோ ஸ்ட்ராபெரி பழம் பொறுத்த வரைக்கும் அதிலே வந்து இயற்கையாகவே அந்த நீர்ச்சத்து வந்து அதிகமாக அதில் வந்து இருக்குது. ஸோ அதை கொண்டு போய் நீங்கள் மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட சத்துக்கள் எல்லாமே போயிட்டு நமக்கு வந்து உடம்புக்கு வந்து எந்த ஒரு சத்தும் வராமல் இருக்கும். கெட்ட பாக்டீரியாஸ் தான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்ட்ராபெரி பழம் வாங்குறீங்கன்னா ஸோ அன்றைக்கே சாப்பிட்டு முடிக்க பாருங்கள். ஸோ வெளியில் கூட வைக்கலாம். வெளியில் வச்சா கூட ஒரு ஒன் டே தான். ஸோ ஸ்ட்ராபெரி பழம் நீங்கள் அன்றைக்கி சாப்பிட்றீங்கன்னா அப்படி மட்டும் நீங்கள் வாங்குங்க. ஸோ நம்ம சேர்த்து வைக்கிற மாதிரி நிறைய பழங்கள் வாங்குறத வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்தது வந்து இந்த bread, jam, so bakery items எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி வைக்கும்போது சீக்கிரமாக பாக்டீரியாஸ் வந்து நம்ம நம்ம சாப்பிட்ற அந்த ஸ்நாக்ஸில் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் பேக்கரி ஐட்டம்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ அப்போவே சாப்பிட்டு முடிக்க பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வந்து வைக்காதீங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கெச்சப், பீனட் பட்டர், அப்புறம் ஜாம், இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ நார்மலாக நீங்கள் வெளியில் வச்சாலே ஒரு ஒன் மந்த் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரம் வந்து கட்டி ஆயிரும். நமக்கு சாப்பிட்றதுக்கு எந்த வித ஒரு டேஸ்ட் இல்லாமல் ஆயிடும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சிட்ரஸ் பழங்கள் தான். அதாவது ஆரஞ்சு, அப்புறம் எலுமிச்சை, இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து வெளியில் வச்சாலே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஆரஞ்செல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சாலே சாதாரணமாக அது வந்து பழுத்துரும். இதெல்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோ அந்த பழுக்கிற தன்மையே இல்லாமல் அந்த சிட்ரஸ் அப்படிங்கிறது எல்லாமே போய் நம்ம உடம்புக்கு கேடு தான் விளைவிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் ஆரஞ்சு அப்புறம் லெமன் இது எல்லாத்தையுமே வந்து வெளியில் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஐட்டம்ஸ் தான். ஸோ பேக்கிங் ஐட்டம் சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காஃபி பவுடர், டீ பவுடர், அப்புறம் வந்து க சாம்பார் தூள், கரம் மசாலா, கறி மசாலா, இது மாதிரி பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நிறையா பேர் இந்த ஃப்ரிட்ஜ் சைடில் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பீங்க. ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. ஸோ நம்ம வெ முடிஞ்ச அளவு அதை வெளியில் வைக்கிறது தான் நமக்கு நல்லது. ஸோ நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வெளியில் வைக்கும்போது அது கரெக்டான லெவலில் இருக்கும். நம்ம உள்ளே வைக்கும்போது அந்த கூலிங்கில் வந்து இது என்ன ஆகும்னா அதோட தன்மை ஃபுல்லாகவே இழந்துரும். ஸோ எல்லாமே ஒன்று காஃபி பவுடராக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுவீங்க வெளியில் வச்சா ரொம்ப திக்காகுது, அதனால தான் நாங்கள் வைக்கிறோம் அப்படிம்பீங்க. ஸோ கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ உள்ளே வைக்கும்போது அதோட லெவல் எல்லாமே கம்மியாகி நமக்கு வர சத்து கம்மியாக தான் இருக்கும். சீக்கிரம் வந்து அதோட சக்தி எல்லாமே குறையும். ஸோ நான் முடிஞ்ச அளவு எல்லா ஐட்டமும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு பழைய சாதம் இருக்குது, அதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு வந்து அதை சூடு பண்ணி சாப்பிட்றேன், இல்லை நான் குழம்பு வச்சு நான் சூடு பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னாலும் அதோட பாக்டீரியாஸ் எல்லாம் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் சூடு பண்ணி சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு வந்து கேடு தான் விளைவிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதோட கெப்பாசிட்டி அளவுக்கு தான் அது வந்து கரெக்டான லெவலில் கரெக்டாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும் மூணு நாள் ஆகட்டும் அப்படின்னா அதோட தன்மை எல்லாமே இழந்து அதோட சத்துக்கள் எல்லாமே போயிட்டு வெறும் சக்கை தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ இந்த காலகட்டத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஸோ அதே சமயம் ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் வைக்கலாம், என்னென்ன வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.